பாருங்க, இது வந்து திருச்செந்தூர் முருகனை எவ்வளோ தத்ரூபமாக வந்து இங்கே ஓவியமாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. அடுத்து திருப்பரங்குன்றம் முருகன். அந்த முருகனையே வந்து நேரில் பார்த்த மாதிரி இருக்கு. திருப்பரங்குன்றம் போயிட்டு வந்த ஒரு ஃபீல் தருது எனக்கு. குருவாய் வருவாய் அருள்வாய் குவனே என்று அந்த முருகனை அனுதினமும் வேண்டுகிறேன். அடுத்து துர்க்கை அம்மனுடைய படம், அந்த ஓவியம் வந்து பார்த்தீங்களா, பிரம்மாண்டமாக வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப தெய்வீகமாகவும் இருக்குது. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம் என்று இந்த அம்மனை வணங்குவோம். அடுத்து இங்கு விநாயகர் மிக அழகாக வீற்றிருக்கிறார். துர்க்கை அம்மன், அடுத்து துர்க்கை அம்மன், அடுத்து பிரம்மா வீற்றிருக்கிறார். இந்த பக்கம் நவகிரகங்கள் உள்ளது. அழகாக சரஸ்வதி தேவி வீற்றிருக்கிறார். அடுத்து பாலமுருகன், அற்புதமான கோலம். அடுத்து லக்ஷ்மி தேவி வீற்றிருக்கிறார். அடுத்து இங்கு தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கிறார். இந்த கோவிலுக்கு வந்தால் அனைத்து தெய்வங்களையும் ஒரு சேர பார்க்கலாம். அடுத்து பழமுதிர்ச்சோலை முருகன் எவ்வளவு தத்ரூபமாக வரைந்திருக்கிறார்கள், மிகவும் அற்புதமாக இருக்கிறது. அடுத்து திருத்தணி முருகன், சுவாமிமலை முருகன், அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பனவன், சுவாமிமலை முருகா, சண்முகா, வேலவா.
அடுத்து இங்கு அஷ்டலக்ஷ்மிகளும் இங்கே வீற்றிருக்கிறார்கள். மிகவும் அழகாக வரைந்திருக்கிறார்கள் ஓவியமாக. ரொம்ப அற்புதமாக இருக்கு. அஷ்டலக்ஷ்மிகளையும் ஒரு சேர தரிசனம் செய்யலாம். ஓம் முருகா சரவணபவனே சண்முகனே.